காசிக்கு போகிறோம். பதிமூணு நாள் டூர் போகிறோம். இதெல்லாம் வந்து திங்ஸு, முறுக்கு, மிக்சர், லட்டு அந்த மாதிரி வச்சுருக்கு. இது வந்து சாதம், புளி சாதம். இது பிஸ்கட்டு, ரஸ்க்கு இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கு. இப்போ நம்ம இது வந்து குதிரைவாலி அரிசியில் நம்ம இப்போ பார்சல் சாப்பாடு. இப்போ நான் வந்து இப் கா ராமேஸ்வரம் போய் காசி போய் பதினொ பதிமூணு நாள் கழிச்சு தாங்க வருவோம். நான் காசியில் போய் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறேன், ட்ரை பண்ணுறேன். ஏன்னா கூட வர்றவங்களாம் நம்ம கூட வர்றவங்கெல்லாம் எப்படி போகிறாங்களோ அது மாதிரி போகணும் இல்லைங்களா? அதனால் ஓகே, நம்ம அப்புறம் வந்து நம்ம மறுபடியும் வீடியோவில் சந்தித்து பேசலாம். லைவில் போடுறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.